Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி தான் நிறைய டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவுமே வந்து உங்களுக்கு வரும். சரி, ஓகே, பார்க்கலாமா? மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யறதுல மறைந்திருக்கிற தெய்வீக ரகசியங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பழனியில் முருகன் காலையில் ஆண்டி கோலத்துலேயும் மாலையில் ராஜா அலங்காரத்துலேயும் காட்சி தராரு. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் பார்த்திங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி அப்படின்னு மூணு விதமாக வந்து காட்சி தருவாங்க. அந்த வரிசையில் மதுரையில் மீனாட்சி அம்மன் மொத்தம் எட்டு விதமாக அலங்காரத்தில் காட்சி செய்கிறாங்க. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை அப்படின்னு சிவனே உணர்ந்திருந்த போதும் சக்தி தலங்களாய் விளங்கும் சில ஊர்களில் சிவன் ஆட்சியே நடக்கும். ஆனால் மதுரையில் அன்னையின் கையே ஓங்கி இருக்கும் இல்லையா? மதுரையோட அரசியாக மீனாட்சி ஆட்சி செய்கிறாங்க. முதல்ல மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் பூஜைகள் செஞ்ச பின்னாடி தான் சுந்தரேஸ்வரருக்கு செய்யறது வழக்கம். பக்தர்களும் அன்னையை வணங்கிய பின்னர் தான் அவரை வணங்கவும் போகிறாங்க. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பல அதிசயம் இருக்குது. மதுரை மீனாட்சி தினமும் எட்டு விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுறாங்க. இது மற்ற கோயில்களில் இல்லாத ஒரு சிறப்பு. திருவனந்தல் பள்ளியறையில் மகா ஷோடாசி, பிராத சந்தியில் பாலா சிக்ஸ் டு எயிட் நாழிகை தான் இருப்பாங்க. புவனேஸ்வரியாக ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு நாழிகை வரை இருப்பாங்க. கௌரியா மத்தியானத்தில் ஷியாமலாவும், சாயரக்ஷையில் மாதங்கியாகவும், அர்த்த ஜாமத்தில் பஞ்சதசியாகவும், பள்ளியறைக்கு போகிறையில ஷோடாசியாகவும் இருக்காங்க. அன்னைக்கு அஞ்சு கால பூஜைகள் நடக்கும். மேலே சொன்ன எல்லா ரூபங்களுக்கும் ஏற்றவாறு தான் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரங்களை செய்கிறாங்களாம். காலையில் சின்னஞ்சிறு சிறுமி போன்று இருப்பாங்க. உச்சி காலத்தில் மடிசார் புடவை கட்டி இருப்பாங்க. மாலை நேரத்தில் தங்க கவசமும் வைர கிரீடமும் அணிஞ்சு இருப்பாங்க. நைட்டு அர்த்த ஜாமத்தில் வெண்பட்டு புடவை அணிஞ்சு காட்சி தருவாங்க. இது வேறு எந்த கோயிலும் இல்லாத சிறப்புங்க. அன்னையின் ஒவ்வொரு அலங்கார காட்சியும் காண கண் கோடி வேண்டும். ஒரே நாளில் புவனேஸ்வரி, கௌரி, ஷியாமலா, மாதங்கி, பஞ்சதசி என அன்னையோட அத்தனை ரூபத்தையும் தரிசிப்பவர்களுக்கு மறுபிறப்பே கிடையாதான் அப்படிங்கிறது தான் இங்கே மறந்து இருக்கிற தெய்வீக ரகசியம். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் காண வேண்டிய அன்னை மீனாட்சியின் பள்ளியறை பூஜையா. எல்லா கோயில்களையும் போல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையும் பள்ளியறை அம்மன் சன்னதியில தான் இருக்குமா. இரவு அர்த்த ஜாமத்தில் மல்லிகை பூவால் கூடாரம் கண்டு வெண் தாமரையால் மீனாட்சி பாதங்கள் அலங்கரிக்கப்பட்டு வெண்பட்டால் அம்மனை அலங்கரிக்கிறாங்க. வெண்பட்டுடுத்தி தான் அம்மனும் திருக்காட்சி தராங்க. இரவு பள்ளியறைக்கு சுந்தரேஸ்வரது வெள்ளி பாதுகைகள் பார்த்திங்கன்னா சுவாமி சன்னதியிலிருந்து பள்ளியறைக்கு வருமா. பாதுகைகள் வந்த பின்னாடி அன்னைக்கு விசேஷ ஆரத்தி காட்டுவாங்க. மூக்குத்தி தீபாரணை தீபாராதனை ஓகேவா, தீப ஆராதனை.
உள்ளே இருக்கும் பெரும்பாலான வண்ணம் வெள்ளை. ஆகவே தான் அன்னையின் மூக்குத்தியை மிக தெளிவாக ரசிக்க இயலும். அதோடு மூன்று வகையான தீபங்கள் காட்டப்படும். அதில் கடைசி தீபம் அம்மனின் முகத்துக்கு மிக அருகில காட்டுவாங்க. அவ்வாறு காட்டும்போது மிக தெளிவாக அம்மனின் திருமுகத்தை பார்க்கலாம். மூன்றாவதாக தீபாராதனைக்கு பிறகு அன்னையின் சன்னதியில் திரை போடப்படும். அவ்வாறு திரையிட்ட பின்னாடி அன்னையோட மூக்குத்தி பின்புறமாக தள்ளப்படும். மூக்குத்தியானது ஒரு செயினோடு இணைக்கப்பட்டு அந்த செயின் இன்னொரு பகுதியாக இன்னும் இன்னொரு பகுதி அம்மனோட பின்புறத்தில் வந்து இணைக்கப்பட்டு இருக்கும். இந்த மாதிரி செஞ்ச பிறகு அன்னை சார்பாக அன்னைக்கான கட்டளைக்கான பட்டர் ஈசனை வரவேற்று பள்ளியறைக்கு எழுந்தருள செய்வாங்க. அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பாதை பூஜை செஞ்சு பள்ளியறைக்கு அழைத்து வருவதாக ஐதீகம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெற இந்த பள்ளியறை பூஜை பார்க்க பார்க்க திகட்டா காட்சியாக இருக்குமா. பள்ளியறை பூஜை சிவ சக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்திற்கு சிறப்பு அதிகம். அதன் பின்னர் அம்பிகையோட சன்னதி மூடப்பட்டு பள்ளியறையில் பூஜை, பால், பழங்கள், பாடல்கள், வாத்திய இசை அப்படின்னு சகல உபசாரங்களுடன் இரவு வந்து கோயில் நடை சாத்தப்படுது. குறிப்பாக திருமணமாகாதவர்கள் தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமை இந்த பூஜையில் கலந்துக்கிட்டா உடனே மனம் போல திருமணம் நடக்கும். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மதுரை மீனாட்சி கோயிலில் தினமும் நடைபெற பள்ளியறை பூஜையை தரிசித்தா நல்ல பயனை கொடுக்குமா. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், பிள்ளை வரம் வேண்டுவோர் கட்டாயம் காண வேண்டிய காண வேண்டியது அன்னை மீனாட்சியோட தரிசனம். குழந்தை பாக்கியம் இல்லாதோர், பிள்ளை வரம் வேண்டுவோர் காலையில் மீனாட்சி அம்மனுடைய சின்னஞ்சிறு சிறுமி அலங்காரத்துடன் நடக்கும்போது ஆராதனையை பார்த்து ரசித்தா மனமுருகி வேண்டினா அன்னை வந்து பார்த்திங்கன்னா சந்தான பாக்கிய பலனை கொடுப்பாங்களாம். வியாபாரத்தில் நஷ்டம், தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவங்க காண வேண்டிய தரிசனம் வைர கிரீட அலங்காரத்தை பார்க்கணும். அன்னையோட வைர கிரீட அலங்காரத்தை பார்த்தாலே வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறலாம். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய கோயில்களில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு முக்கிய இடம் இருக்குது. இதை எல்லாவற்றையுமே வந்து புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே அன்னை ஸ்ரீ மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி, கௌரி, ஷியாமலா, மாதங்கி, பஞ்சதசி அப்படிங்கிற எல்லா அலங்காரத்திலும் தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. மீனாட்சி அன்னையோட பாதம் பணிங்கள், வாழ்வில் எல்லா வளங்களும் பெறுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.